ஸோ நம்மளுடைய இலக்கு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல, பொது தமிழ்ல உங்களை எவ்வளவு மார்க் வாங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி டார்கெட்டோட நம்ம இருக்கோம் அப்படின்னா வந்து மினிமம் வந்து 90+ வந்து போடணும். மேக்ஸிமம் நம்ம டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 100 எடுக்க வைக்கணும். இதுதான் நம்மளோட பொது தமிழ்ல டார்கெட். இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வகுப்பு அட்டன் பண்றது. ஸோ வகுப்பை ஸ்கிப் பண்ணவே கூடாது. ஸோ எல்லா ஆல் the classes 44 class நம்ம எடுக்க போறோம் அப்படின்னா 44 கிளாஸ் அட்டன் பண்றது. அட்டன் பண்ணிட்டு நீங்க அது அடுத்து என்ன பண்ணணும், திருப்புதல் வந்து. ஸோ வகுப்பை மிஸ் பண்ணிடவே கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டாஸ்க் உங்களுக்கு. ரெண்டாவது திருப்புதல். திருப்புதல் அப்படின்னா ரிவிஷன் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா சில இதெல்லாம் குறைஞ்சது 20 10 தடவையா படிக்கணும். சில டாபிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா 20 தடவை படிக்கணும். அப்ப எதை வந்து 10 தடவை படிக்கிறது, எதை 20 தடவை படிக்கிறதுன்னு நான் சொல்லிடுவேன் உங்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்ம இப்ப எழுத்திலக்கணம் அப்படின்னும் போது இதுல எதெல்லாம் கடினமா இருக்கோ ஸோ அதெல்லாம் 20 தடவையும், எதெல்லாம் சுலபமா இருக்கோ அதெல்லாம் 10 தடவை ரிவிஷன் பண்ணினா போதும். அப்ப திருப்புதல் அப்படின்றது முக்கியம் வந்து. ஸோ மூன்றாவது வந்து என்ன பண்ணணும்னா மாதிரி தேர்வு, டெஸ்ட் பிராக்டிஸ் அப்படின்னு கண்டிப்பா பண்ணணும். ஸோ ஆப்ல இருக்கு. ஸோ ஆப்ல போயிட்டு நீங்க டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ணிட்டு பிராக்டிஸ் வந்து பண்ணிடுங்க. டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணாம நீங்க எக்ஸாம் போறது அப்படின்றது டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப போரா இருக்கும். அதாவது 50 நிமிஷம் முக்கால் மணி நேரத்துல போட வேண்டிய தமிழை தேவையில்லாம நீங்க உட்காந்து 1.5 மணி நேரம் போட்டு மேக்ஸ் போட முடியாம ஜிகே போட முடியாம போயிடும். அதனால மாதிரி தேர்வு எழுதாம நீங்க எக்ஸாம் போனீங்கன்னா ஃபெயில் ஆயிடுவீங்க. இப்பவே சொல்லிடுறேன் வந்து டெஸ்ட் பிராக்டிஸ். நம்ம TNPSC என்ன எதிர்பார்க்கறாங்கன்னா குரூப் 1 எக்ஸாம் அப்ப பேட்டியாளர்களை வந்து கேட்கறாங்க சேர்மன் கிட்ட. அப்ப கேட்கும்போது வந்து இந்த மாதிரி டைம் பத்தலன்னு சொல்றாங்க ஸ்டூடெண்ட்ஸ், அதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம மாணவ மாணவிகளை நல்லா டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணிட்டு தான் வருவாங்க. சும்மா எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண டேரக்டா வரவங்க கிடையாது. நல்லா படிச்சு ரிவிஷன் பண்ணி டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணிட்டு தான் வருவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப டெஸ்ட் பிராக்டிஸ் பண்ணாம நம்ம எக்ஸாம் போனோம்னா ஃபெயில் ஆயிடும். வந்து ரிவிஷன் பண்ணலன்னா எதுவுமே ஞாபகத்துக்கு வராது. இதுதான் சொல்லி கரெக்டா போட முடியாது கெஸ் பண்ணி. அப்ப திருப்புதல் அப்படின்னு முக்கியம், மாதிரி தேர்வு அப்படின்னு போட்டு பாக்குறது முக்கியம். இதை மூணுமே யார் பண்றீங்களோ அவங்க தான் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும் வந்து. இப்ப நான் கிளாஸ் வந்து அரைங்குறையமா அட்டன் பண்றேன், ஏதாவது பிரோஜனம் இருக்கான்னா ஒரு பிரோஜனம் முடியாது. கிளாஸ் முழுமையா அட்டன் பண்ணுங்க, ரிவிஷன் பண்ணுங்க. நல்லா படிச்சிருந்தா கிளாஸ்ல ரிவிஷன் பண்ணு. நான் சொல்றத முன்னாடியே உங்களால ஆன்சர் கெஸ் பண்ண முடியுதான்னு பாருங்க. நான் அடுத்தடுத்து நான் சொல்லக்கூடியது அடுத்தடுத்து இதுதான் வரும், எடுத்துக்காட்டுலாம் உங்களால புரிஞ்சுக்க முடியுதான்னு பாருங்க. ஒண்ணு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் வந்து நீங்க கிளாஸ் அட்டன் பண்றதுனால இன்னும் பெருசா உங்களுக்கு பல என்ன சொல்றது பெரிய இழப்பு அப்படின்றது உங்க வாழ்க்கையில இனிமே நடந்துராது. திருப்புதல் பண்ணாம புதுசு புதுசா படிக்கிறது புதுசா வந்தவங்க பண்ணக்கூடிய பிரச்சனையா இருக்கும். ஓல்டு ஸ்டூடெண்ட் கிளாஸை ஸ்கிப் பண்ணிட்டு நான் போய் ரிவிஷன் பண்றேன்னு பண்ணுவீங்க வந்து. ஸோ சரியான புரிதல் இல்லாம நீங்க ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னாலும் ஷெடியூல் போட்டு நீங்க பண்ண மாட்டீங்க, நல்லாவே தெரியும். திருப்புதல் பண்றேன்னு ஆரம்பிப்பீங்க, போக போக அப்படியே ஸ்லோ டவுன் ஆகி வேற ஏதாவது பண்ணிட்டு இருப்பீங்க. கிளாஸோட சேர்ந்த மாதிரி நீங்க ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். அதனால ஓல்டு ஸ்டூடெண்ட் அதுதான். நியூ ஸ்டூடெண்ட் வந்து புதுசா கிளாஸ் அட்டன் பண்ணுவீங்க, அன்னைக்கு போய் படிப்பீங்க, அடுத்தடுத்து படிப்பீங்களா படிக்க மாட்டீங்க வந்து. டெஸ்ட் பிராக்டிஸ் வந்து நியூ ஸ்டூடெண்ட் வந்து நீங்க கண்டிப்பா போடுவீங்க, உங்களை பத்தி நல்லா தெரியும். ஆனா ஓல்டு ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவீங்கன்னா கடைசியா பாத்துக்கலாம், ஃபுல் மார்க் டெஸ்ட் பாத்துக்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க, பாத்துக்கலாம்னு நினைப்பீங்க. எக்ஸாமும் உங்களை வந்து பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி 90+ போட முடியாது. இது மூணுமே யார் வந்து பண்றீங்களோ அவங்க மட்டும் தான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து 90+ அப்படின்றது ஸ்கோர் பண்ண முடியும். 100 அவுட் ஆஃப் 100 வந்து ஈவன் ஸ்கோர் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்க. நான் ஓல்டு ஸ்டூடெண்ட், நான் கிளாஸ் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். கிளாஸ்ல ரிவிஷன் பண்ணிடுங்க. வந்து அந்த ஒரு மணி நேரம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா 1.5 மணி நேரம் பெரிய லாஸ்ட்லாம் கிடையாது. அப்படியே என்னோட சேர்ந்து படிச்சுட்டே வந்துருங்க. அழகா நம்ம 44 டாபிக் பார்க்க போறோம். 44 டாபிக் பார்த்து நல்லா ரிவைஸ் பண்ணிட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் நீங்க போயிட்டு போட்டு பார்த்துருங்க. ரிவிஷன் பண்றது மாதிரி தேர்வு, அது நீங்க தனியாக தான் பண்ணி ஆகணும். வந்து என் கூட சேர்ந்து நீங்க வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா படிக்கிறது என்னோட சேர்ந்து ஒரு வாட்டி படிச்சிருங்க. அதுக்கப்புறம் உட்காந்து நீங்க செல்ஃபா வந்து திருப்புதல் வந்து பண்ணிடுங்க. அந்த மாதிரி தேர்வு கண்டிப்பா போட்டு பாத்துருங்க. வேற ஆப்ஷனே கிடையாது. அப்படி இருந்தா மட்டும்தான் உங்களால இப்போ இந்த வேகன்சி கம்மி, அதே மாதிரி இன்க்ரீஸ் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. பட் எனிவே வந்து 1:10 தான் எடுக்க போறாங்க. அப்படி பார்க்கும்போது வந்து குரூப் 2ல போஸ்டிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணல அப்படின்னா வந்து குரூப் 1ஓட கட் ஆஃப் கஷ்டமா இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா 50 தான் இருக்கு மொத்தமாவே. ஸோ அதனால அதை மனசுல வச்சுக்கிட்டு நல்லா ரிவைஸ் பண்ணுங்க, டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணுங்க. கிளாஸை ஸ்கிப் பண்ணாம 44 கிளாஸுமே கண்டினியூஸா பார்த்து கம்ப்ளீட் பண்ணுங்க. 60 நாள் இருக்கு. தாராளமா தமிழ்ல ஆர்வம் இருந்தா போதும், வெற்றி பெறலாம். வந்து ஆர்வத்தை மட்டும் வளர்த்துக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ ஊக்கம் இருந்தா வெற்றி அடையலாம் அப்படின்னு வள்ளுவர் சொன்னதுதான். வந்து யாருக்கு வந்து வெற்றி கிட்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யார் வந்து வெற்றி பெறுவாங்க அப்படின்னா ஊக்கத்தோடு இருக்கிறவங்க. எல்லாத்துக்கும் ரெடியான, எனக்கு இது கஷ்டம் அது கஷ்டம், நான் அதை பண்றேன் இதை பண்றேன் நான் இதை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்ற வேலையை வச்சுக்காதீங்க. சாக்கு சொன்னவங்க என்னைக்குமே வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா உயரத்துக்கு வரவே முடியாது. அதை எப்படியாவது முயற்சி பண்ணி அந்த செயலை வந்து நான் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லி யார் வந்து முயற்சி பண்றாங்களோ அவங்க தான் வாழ்க்கையில வெற்றி பெறாங்க. வந்து முயற்சியே செய்யாம பல காரணம் 10 காரணம் சொல்லிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் கிடையாது. அதனால மனசுல வச்சுக்கிட்டு ரெகுலரா கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. அட்டன் பண்ணிட்டு ரிவிஷன் திருப்புதல் பண்ணி பார்க்கணும், மாதிரி தெரு போட்டு பார்க்கணும். அப்படி போட்டீங்கன்னா 2025 உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத வருஷமா இருக்கும். அடுத்து 25, 30, 40 உங்க ஏஜை பொறுத்து அத்தனை வருஷம் உங்களுக்கு சர்வீஸ் இருக்க போது அந்த சர்வீஸ்ல நீங்க லைஃப் வந்து செட்டில் ஆயிடலாம். வந்து ஸோ ஃபினான்சியலாவும் சரி, சமுதாயத்தில் உங்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும். உங்க குடும்பத்திலையும் உங்க நண்பர்கள், என்ன சொல்றேன்னா நண்பர்கள் தொழில் வட்டாரத்திலையும் வந்து உங்களுக்கு நல்ல பேர் இருக்கும். ஸோ அந்த பேரெல்லாம் நீங்க சம்பாதிக்கணும் அப்படின்னா இப்ப இந்த 60 நாள் கடுமையா உழைக்கிறதுக்கு ரெடி ஆகுங்க. இப்ப போயிட்டு நான் 6 மணி நேரம் படிக்கிறேன், நான் 5 மணி நேரம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணாதீங்க. நீங்க இந்த வருஷம் வேலைக்கு போகணும், கவர்மெண்ட் வேலைக்கு போகணும் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா, கவர்மெண்ட் சர்வீஸ் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஃபுல் டைமா படிங்க ஃப்ரெண்ட். அவ்வளோ. சாப்பிட்றது தூங்குற நேரம், சாப்பிட்றது ரெஃபரன்ஸ் ஆகிறதுக்கு மொத்தமா 2 மணி நேரம் போட்டுக்கோங்க. தூங்குறதுக்கு 6ல இருந்து 7 மணி நேரம் போட்டுக்கோங்க. அப்போ டோட்டலா 8ல இருந்து 9 மணி நேரம் போச்சுன்னா மீதி நேரம் என்ன பண்றீங்கன்னா படிக்கிறது தான். படிக்க சம்பந்தமா என்ன பண்றதோ அது எல்லாத்தையும் பண்ணீங்கன்னா கரெக்டா இருக்கும். இது மாதிரி இப்போ கிளாஸ்ல பார்த்த இந்த பிடிஎஃப் அப்படின்றது சீரியஸா ப்ரிப்பேர் பண்ற ஸ்டூடெண்ட்டுக்கு, நம்ம டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணிருக்க ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பிடிஎஃப் வந்து கொடுத்துறோம் வந்து. ஏன்னா நீங்க உங்க சைடு வந்து சின்சியரா இருக்கணும்ல. டெஸ்டே போடாம சும்மா கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அப்புறம் ஃபெயில் ஆயிட்டு பல காரணங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கிறதுக்கு வழி கிடையாது. அப்ப டெஸ்ட் போடுற ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம பிடிஎஃப் வந்து கொடுத்துறோம் ஃப்ரெண்ட். அதே மாதிரி புக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்பர் 9360533992 நம்பர் நம்ம வெப்சைட்ல இருக்கு. நம்ம வெப்சைட் போனீங்கன்னா அங்கேயே புக் ஆர்டர் போற ஆப்ஷன் இருக்கு. போயிட்டு புக் ஆர்டர் போட்டு புக்கை வச்சு அண்டர்லைன் பண்ணி படிச்சிருங்க, அவ்வளவுதான். வெரி சிம்பிள். வந்து இதை விட ஈஸியான மெத்தட் கிடையவே கிடையாது. அப்ப புக்கை அண்டர்லைன் பண்ணிட்டு மார்க் பண்ணிட்டு அப்படியே திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா போதும். உங்க கையில புக் இருக்கணும், டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து பண்ணணும். கிளாஸ் நம்ம யூடியூப் சேனல்ல போட்டுறோம். எனக்கு இதுல டிஸ்ட்ராக்ஷனா இருக்கு, யூடியூப் வந்து எனக்கு டைம் வேஸ்ட் ஆகுது அப்படின்னா நீங்க ப்ரிலிம்ஸ் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். வந்து அது ரொம்ப மினிமமா தான் வச்சிருக்கோம். நம்ம general English sorry ஜிகே பிளஸ் தமிழ் மேக்ஸ் இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக காம்ப்ரஹென்சிவா புக்கு பிளஸ் கிளாஸ் பிளஸ் டெஸ்ட்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பேட்ச் இருக்கு. அந்த ப்ரிலிம்ஸ் பேட்ச்ல ஜாயின் பண்ணிடலாம். இல்ல நான் நெக்ஸ்ட் இயர் இது அடுத்து வரக்கூடிய மெயின்ஸுக்கு சேர்த்து நான் இப்பவே ப்ரிப்பேர் பண்ணலாம் இருக்கேன், குரூப் 2 மெயின்ஸுக்கு சேர்த்து அப்படின்னா வந்து MPCM பேட்ச்ல இருக்கு, நீங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட விருப்பம் தான். இதுல நீங்க ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்க வெற்றி அடைய முடியும் அப்படின்றது மட்டும் மனசுல வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட். வந்து ஆல் the best.